ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீஷோவில் வாங்கின ஒரு பொருளை தாங்க பார்க்க போகிறோம். இப்படி ஒரு பொருள் இருக்குங்கிறது எனக்கு தெரியாதுங்க. உண்மையை சொல்லணும் இல்லைங்களா? ஒரு சிஸ்டர் யூடியூப்பில் வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்தப்ப தான் சரி இதை மாதிரி பொருள் வாங்கினா நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆனால் கொஞ்சம் டவுட்டோடு தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஏன்னா 130 ருபீஸ்க்கு இது எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. பொருள் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களே பாருங்களேன், நல்லா இருந்துச்சு. பேக்கேஜும் சூப்பராக வந்திருந்தது. பேக்கிங் பண்ணி நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாண்டோட எட்ஜஸில் நல்லா பால் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் அது ஈவனாக தரையில் சமமாக உட்காந்துக்குதுங்க. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சூப்பராக இருக்குது, அழுத்தமாக இருக்குது. இந்த விலைக்கு இதை மாதிரி ஒரு 4 பொருள் கொடுக்கறது பெரிய விஷயந்தாங்க. ஏன்னா இது கடையிலலாம் நம்ம கேட்டோம்னா ரேட் ஜாஸ்தியாக தான் சொல்லுவாங்க. ஏன்னா அழுத்தமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குங்க. இதை நம்ம பூஜை கபோர்டில் சாமி சிலைகள், சின்ன சின்ன சாமி சிலைகள் வைப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் வைக்க யூஸ் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், நான் வாராகி வச்சு பார்த்தேன். ஏன்னா வாராகி நல்ல வெயிட்டாக இருக்கும், அது வச்சேன். இது பிள்ளையார் சிலை, இது வெயிட்லெஸ் தான், கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கும், அதுவும் வச்சேன். இதை மாதிரி நம்ம திருப்பதி கோபுரம் இதையும் வச்சு பார்த்தேங்க. இதுவும் நல்ல வெயிட்டு தான். எல்லாமே அது தாங்குது, எதுவும் கீழெல்லாம் விழலை. இதை மாதிரி கோமாதா சிலை என்கிட்ட இருந்துச்சு, அதையும் வச்சு பார்த்தேங்க. அதுவும் அது கரெக்டாக அப்படியே நின்றுதுங்க, எதுவுமே சாயலை விழலை. ஆக மொத்தம் இந்த ப்ராடக்ட் சூப்பர்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா 130 ரூபா விலைக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக 4 பொருள் கிடைக்கிறது பெரிய விஷயம் இன்றைக்கி விற்கிற விலைவாசியில். அதனால் எனக்கு இந்த ஸ்டாண்ட் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நம்ம பூஜா திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு இதை வாங்கி நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வாசலில் அகல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அது விளக்கு, அதுக்கும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இதை மாதிரி நான் 2 அகல் தான் வாசலில் ஏற்றி வைப்பேன். இது இப்போ நான் அந்த ஸ்டாண்டில் வச்சு ஏற்றி வைக்கலான்னு நினைக்கிறேன். இந்த பொருள் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். நீங்களும் போய் மீஷோவில் இதை சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். தியா ஸ்டாண்டுன்னு போட்டிங்கன்னா வரும். ஏன்னா எனக்கு கோடெலாம் கொடுக்க தெரியாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.